ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாம் நல்லபடியாக இருக்கான கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்கார். என்னோடய வீடியோ நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் லைக் அந்த ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க கைஸ். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டு நாளாக வீடியோ போட முடியல. எனக்கு கொஞ்சம் உடம்பு ஒன்றும் சரியில்லை. ரொம்ப இடுப்பு வலி அதிகமாக ஆரம்பிச்சிருச்சு. வேலை பார்த்தாலுமே சரி ஒன்றுமே பண்ண முடியல. ரொம்ப அதிகமாக இடுப்பு வலி, ஒரு மாதிரியாக குனிஞ்சு எதுவுமே வேலை பார்க்க முடியல. நிறைய இடுப்பு வலி இருந்துச்சு. அதனால தான் என்னால் வீடியோ போட முடியல. அதுக்கப்புறம் கமல் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, வீடியோ வந்து நீ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக போடு ஜெயா, அப்போ தான் உனக்கு வியூஸ் போகும், நீ ஃபீல் பண்ணாத, இன்னுமே உன்னோட திறமையை காட்டு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப thanks. அதுக்கப்புறம் நான் ட்ரை பண்ணுறேன். பாப்பா வர வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியல அப்படின்னு நான் எதாவது ட்ரை பண்ணாலும் நமக்கு யாராவது சப்போர்ட் பண்ணல. இங்கே யாரும் சப்போர்ட் பண்ணுற அளவுக்கு யாருமே இல்லை. வீட்டுக்காரரும் வேலைக்கு போயிடுவார், மாமியார் பாப்பா பார்த்துட்டு ஆடு மாடெல்லாம் பார்த்துட்டு இது பண்ணுறாங்க. நமக்குன்னு ஒரு சப்போர்ட் வேணும். நமக்குன்னு ஒரு சப்போர்ட் எஃபர்ட் போட்டு பண்ணால் நல்லா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக அந்த எஃபர்ட் நான் போடுறேன். அப்புறம் பாப்பா எப்படி இருக்கான்னு, குட்டி பாப்பா குட்டி சிவன் எப்படி இருக்கான்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. பாப்பா நல்லா இருக்கா. பாப்பா வந்து தூங்கிட்டு இருக்கா. இல்லை இல்லை முழிச்சிட்டு தான் இருக்கா. இப்போ தான் எந்திரிச்சா. அவளுக்கு நான் பால் கொடுத்துட்டு வயிறு ஃபுல் பண்ணிவிட்டு மாமியார்கிட்ட கொடுத்துட்டு வந்து ரொம்ப டைம் ஆயிடுச்சு. வீடியோ கொஞ்சம் அப்லோட் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொன்னால் சரி கொடுத்துட்டு போ அப்படின்னு சொன்னாங்க. ஆடுலாம் வீட்டுக்கு வந்துருச்சு. ரொம்ப வெயில் அடிக்குதுல்ல, அதனால சீக்கிரமாகவே ஆடுலாம் வந்துடும். பாப்பா வந்து மாமியார் தான் வச்சுருக்கா. மாமனார் ரெண்டு பேரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நான் வச்சிருக்க குண்டு மல்லி பார்த்தீங்களா, ஒரு வருஷத்துக்கு அப்புறம் ஒடிசாவில் நான் வைக்கிறேன். முன்னாடி வருஷம் பார்த்துருப்பீங்க, நான் குண்டு மல்லி வச்சு ஒரு வீடியோ போட்டிருப்போம். அதோட நான் இப்போ தான் வைக்கிறேன் இந்த குண்டு மல்லி பூவை. எனக்கு குண்டு மல்லி பூனா ரொம்ப பிடிக்கும். அது வந்து வீட்டுக்காரர் தான் என்னை கூட்டிகிட்டு போனார். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய வீட்டுக்காரர் ஃப்ரெண்டு இருக்காங்கல்ல, நீங்கள் முன்னாடி வீடியோவில் பார்த்துருப்பீங்க, நம்ம வீடு பக்கத்து வீடு தான். அவங்க வீட்டில் நிறையா குண்டு மல்லி இருக்குது, செடியுமே நிறையா இருக்குது. பூத்து வேஸ்ட்டாக கொட்டுது, யாருமே பறிக்க மாட்டாங்க. அவ்வளோ பூ தெரியுமா, நிறையா பூத்து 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 டெய்லியும் கீழே கொட்டுது. அதுக்கப்புறம் வீட்டுக்காரர் வந்து கடைக்கு போயிருப்பார் பாருக்கு. பக்கத்தில் கொஞ்சம் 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 ஒரு ப கொஞ்சம் பக்கத்தில் தான், கொஞ்சம் தூரம்னு சொல்லிட்டு ரொம்ப பக்கத்துலன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் தூரம் தான். இவர் பார்த்துட்டு என்கிட்ட சொன்னார், குண்டு மல்லி இருக்குது, நான் உனக்கு வாங்கிட்டு வந்து தரேன் அப்படின்னு சொன்னார். ஏன் நான் மாசமாக இருக்க ரொம்ப ஆசைப்பட்டேன் பூ வைக்கணும், ஆனால் பூவும் கிடைக்காது அப்படின்னு சொல்லி ரொம்ப ஏன் நான் ஏங்கெல்லாம் நான் ஒரு ஆசைப்பட்டேன். சரி வைக்க முடியாது சொல்லி நானே மனசு தேத்திக்கிட்டேன். சரி கிடைக்காது அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் என்னை கூப்பிட்டு போனார். சரி வா நான் உனக்கு பூ பறிச்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு பூ பறிக்க தான் நம்ம இப்போ போகலாம். சரி வாங்க, எப்படி நான் பூ பறித்து எப்படி எடுத்துகிட்டு வந்தேன்னு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ குண்டு மல்லி பூ இருக்குது. வச்சு ரொம்ப ஒரு வருஷம் ஆகும்னு நினைக்கிறேன். தமிழ்நாட்டுக்கு போனப்போ வச்சுருந்தது. அதுக்கப்புறம் இப்போ தான் வைக்க போகிறது. வீடு வந்து ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு வீடு. வீடு ரொம்ப எனக்கு பிடிக்குமே, அவ்வளோ அழகாக வச்சுருப்பாங்க அந்த வீடு. இங்கே பாருங்கள், இது மஞ்சள் இது செடி, அதுக்கப்புறம் இந்த பூச்செடி. குண்டு மல்லி பார்த்தோன்னே எனக்கு அவ்வளோ பிடிச்சிருக்கு. இதுதான் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு வீடு.
பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. வீடு சூப்பராக வச்சுருக்கோங்க. ரொம்ப பிடிக்கும் இந்த வீட்டுக்கு வந்தாலே, அழகாக இருக்கும். நம்ம வீடு வந்து அங்கே ஒரு கூரை வீடு தேர்த்து பார்த்து சரியாக தெரியலன்னு நினைக்கிறேன், உங்கள்கிட்ட நல்லா காட்டுறேன். அங்கே தெரியுதுங்கள்ல, அதான் நம்ம வீடு. இது வந்து வீட்டு மெயின்ல இருக்கும். நான் சொல்லியிருக்கேன்ல, அவங்க எல்லார் வீட்லேயுமே துளசி செடி இருக்கும். இங்கே பாருங்கள், எல்லார் வீட்லேயுமே அங்கே து துளசி செடி வச்சுருப்பாங்க வீட்டு முன்னாடி. அதுக்கப்புறம் அவங்க வீட்டு தோட்டத்தெல்லாம் தக்காளிலாம் போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். நல்லா வெயிலில் காஞ்சி போயிட்டு தக்காளிலாம் எப்படி இருக்குது பாருங்க. அதுக்கப்புறம் கோழி நிறையா வச்சுருப்பாங்க இங்கே. மாதுளம் பழம் மரம்லாம் இருக்குங்க. அப்புறம் மொட்டு, இது பேர் படுத்திருக்காங்க மொட்டு. அதுக்கப்புறம் அங்கே பாருங்கள், அரிசி மரத்தெல்லாம் க்ளீன் பண்ணி எவ்வளோ அழகாக வச்சுருப்பாங்க. இங்கே வந்து தாத்தா மட்டும்தான், ஆயா பாட்டி இல்லை, பாட்டி இறந்துட்டாங்க. ஆனால் வீடு அவ்வளோ அழகாக வச்சுருப்பாங்க பாருங்க. இங்கே பாருங்கள் சார், பாப்பா பாப்பா வந்து அவங்க அப்பா கிட்ட கொடுத்துட்டேன், தூங்கிட்டு இருக்கா பாப்பா. பூ பறிக்கலான்னு கூட்டு வந்தேன். சரி வீட்டில் விட்டுட்டு வந்தால் அழுகுவா அப்படின்னு சொல்லிட்டு கையோட கூட்டிக்கிட்டே வந்துட்டேன். இது வந்து ஒட்டு மாங்கான்னு சொல்லுவோம்ல, அந்த மாங்காய் மரம். ஒன்று ரெண்டு தான் மாங்காய் மேலே காய்ச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே ஒரு குண்டுமல்லி செடி இருக்குது. ஆனால் அந்த குண்டுமல்லி இன்னும் பூ வரலன்னு நினைக்கிறேன். சூப்பராக வச்சுருப்பாரு தாத்தா வீடு, ரொம்ப பிடிக்கும், அழகாக இருக்கும். செம்பருத்தி பூ உதிர்ந்துருச்சு, யாரும் பறிக்க மாட்டாங்கல்ல, ஃபுல்லாக உதிர்ந்து போயிட்டு இருக்கு. சரி நம்ம பூவெல்லாம் பறிச்சுக்கிட்டு சீக்கிரமாக வீட்டுக்கு போகலாம். ஏன்னா மாமியார் வேறு திட்டுவாங்க, பாப்பா வர டைமில் கூப்பிட்டு வந்துட்டல்ல. பூ பறிச்சிடலாம். பூ எல்லாமே பறித்து முடிச்சிட்டோம், வீட்டுக்கு போகிறோம். பாப்பா அவர் தூக்கிக்கிட்டாரு. இதில் வந்து கொஞ்சம் நைட்டிலாம் ட்ரிச்சிங் பண்ணுற வேலை வந்துச்சு. ட்ரிச்சிங் பண்ணிக்கிட்டு வீட்டுக்கு தான் போகிறோம்.
ம்
நாங்கள் வீட்டுக்கு போகலாம். பாப்பா அவர் தான் தூக்கிட்டு வராரு. வெயில் ரொம்ப அடிக்குது. மாமியார் வேறு திட்டுவாங்க, ஏன் வெயிலில் பாப்பாவை தூக்கிட்டு போனேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதான் ரோடு கேட்டை க்ளோஸ் பண்ணாமல் வரும் பாரு, தாத்தா அப்புறம் திட்டுவார்.
ம் கொஞ்சம் நீட்டாக இருக்கும். நான் அந்த பருவான்னு கொஞ்சம் வந்து இது வேணாம்.
போயிடலாம், ரொம்ப ஹீட் ஆகிடுச்சி. பிடிச்சிக்க. மாமனாருமே திட்டுவார், வெயில் எதுக்கு பாப்பாவை கூப்பிட்டு போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வீடு அங்கே இருக்குது பாருங்கள், சீட் போட்டு குருவை எடுத்துறதுல, அதான் நம்ம வீடு. அதுலேருந்து இதான் எங்கள் வீடு, கொஞ்சம் டிஸ்டன்ட் தான். வழியாக பூவெல்லாம் கட்டி முடிச்சாச்சு. நைட்டே நான் கட்டி வச்சுட்டோம். வந்தோடனே ரொம்ப வெயில் படுத்து நாங்கள் தூங்கிட்டோம். பாருங்கள், இப்படி தான் நான் பூ கட்டிக்கிறேன். நூல் சரியில்லை, அதனால தான் இப்படி இருக்குது. இந்த அளவு தான் நான் கட்டி வச்சுருக்கேன். இப்போ தள்ள வச்சிடலாம் வாங்க. நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க. அதான் தாத்தா வீடு. இங்கேருந்து பார்த்தா கூடமே தெரியும், இங்கேருந்து பார்த்தா தெரியும். நான் பேக் கேமரா போட்டு காட்டினா உங்களுக்கு தெரியும். அந்த சைடில் வயலுக்கு பின்னாடி தான் இருக்குது தாத்தா வீடு. அங்கே தான் போய் பூ பறிச்சுட்டு வந்து நிறையா இருக்குது. இன்னுமே நிறையா செடி வச்சுருக்காங்க. ரோஸு, கனகாமரம் செடி, மாதுளம்பழம், செம்பருத்தி, கருவேப்பிலை, வீட்டுக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே தாத்தா பண்ணி வச்சுருப்பாரு. பாட்டி இல்லை, பாட்டி இறந்துட்டாங்க.
ம்
பாட்டி கொஞ்சம் உடம்பு சரியாமல் வந்து பாட்டி இறந்துட்டாரு. சின்ன பிள்ளைங்களே அவங்களோட ஃப்ரெண்டு, அவங்களோட நான் பாட்டின்னு சொல்லுவாங்க, அத்தை முறை வேணும். இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரே வயசுனால அவங்க சின்ன பிள்ளை இருக்கும்போது ரெண்டு பேரும் ஃப்ரெண்டாக இருந்தாங்க.
ம் கரெக்டாக சொல்லணும்.
ரெண்டு பேரும் அந்த மாதிரி கூப்பிட்டுக்க மாட்டாங்க, ஃப்ரெண்டு அந்த மாதிரி பேர் சொல்லி தான் கூப்பிட்டுப்பாங்களே. வீடு பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா மட்டும் தான் அவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க வீடு பார்த்தீங்களா. எனக்கு ரொம்ப பிடிக்கும் தாத்தா வீடு. இன்றைக்கி வீடியோவில் தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அந்த ஷேர் அந்த பண்ணுங்க கைஸ். சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ண எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த பூவில் நான் எப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு கம் மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். பை ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் பார்க்கலாம்.